இன்னைக்கு நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் Friends motors தாய் தாப்பேன் மாதிரி, எங்களுக்கு தாய் தாப்பேன் மாதிரி நான் நாடி தான் வரேன்.
ஓகே ஓகேண்ணே, ரொம்ப
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஒரு விபத்து அப்படின்னாலும் Friends motors முன்னாடி வந்து நிற்பாங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம பப்ளிசிட்டியாக பண்ணிட்டுருவோம் சார்.
எவ்வளோ கிளாஸுடைய ரேட் எவ்வளோண்ணே, எவ்வளோ கிளைம் பண்ணினே, எவ்வளோ கிடச்சுண்ணே?
சார் கிளாஸ் வந்து மூவாயிரத்தி எண்ணூறு.
ஆ
இந்த வைப்பர் பீடிங், இந்த பீடிங் வந்து எண்ணூறுரூவா சார்.
சரி.
அதை போக செலவு பண்ணி நம்ம போனதுனால இந்த இந்த பீடிங்லாம் வந்து தட்டி விட்டு பார்த்தாங்க சார் வெல்டிங் கடையில். அந்த பில்லு வாங்கலாம் தரேன்டாங்க.
ஆ சரி. ஆ
இங்கே பில்லு இருக்குது சார் என்கிட்ட.
கிளைம் வந்து உங்களுக்கு வந்து மூவாயிரத்தி எண்ணூறு கொடுத்துருக்கீங்க, கிளைம் ஆயிருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி.
நம்மளுக்கு வந்து செலவு வந்து ரெண்டு ரூபா அலைச்சல், மற்ற எல்லாமே சார் அவங்களே எடுத்துக்கிட்டு அவங்களே கிளைம் பண்ணி எல்லாம் எடுத்துக்கிடுவாங்க போல.
ஆ ஆ ஓகே.
அதான் என்னோடய பாஸ்புக் எல்லாமே காட்டினேன், காட்டி எடுத்துக்கிட்டு வாங்க சார்.
ஆ உங்களுடைய ஆவணங்களை பூராமே அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அதே மாதிரி உங்க அவங்களுடைய சர்வீஸ்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
நல்ல சர்வீஸ் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோட மழை அங்கே மதுரை மாவட்டத்தில் மழை பெஞ்சது.
ஆ
நான் ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் போனேன். மழை பெஞ்சது, அந்த மழையில இருந்து பொறுமையாக ஆனால் இருங்க நாங்கள் மாட்டிட்டுருவோம் அப்படின்னு கிளியராக பண்ணிவிட்டாங்க சார்.
ஆ ஆ ஆ ஓ
ஒன்றும் பிரச்சனை, நல்லபடியாக பீடிங்கெல்லாம் போட்டு நல்லா தொடச்சி அடைச்சி டிங்கர் எல்லாம் பார்த்துட்டு தான் பார்த்தாங்க. பெயிண்டிங்லாம் உள்ள அடிச்சு விட்டு க்ளீன் பண்ணாங்க சார் பக்கத்தில்.
ஆ ஓகே. நம்முடைய Friends motors பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்களாண்ணே?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக என்னோட நிறையா பேர் அனுப்பிச்சுடுவேன் சார்.
ஆ
கண்டிப்பாக என்னோட சங்கத்துக்கு சிஹெச் ஆட்டோ சங்கம் திருப்பாச்சேத்தி, திருப்பாச்சேத்தியில் நாற்பது ஐம்பது வண்டி நீ என்கிட்ட நிற்கிது.
ஆ ஓகேண்ணே,
நான் தலைவராக இருக்கேன். அதை அப்படியே அவங்களுக்கு இந்த Friends motors திரும்பி அந்த வாடிக்கையாளர் அப்படியே மாற்ற சொல்கிறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நேர்காணல் தந்திருக்கீங்க.
ம்
உங்களுடைய பிரச்சனையும் சால்வ் ஆகணும். நீங்கள் காவல்துறை அணுகி முறையாக ரிப்போர்ட் கொடுக்குறீங்க.
ஆ
அதே மாதிரி முறையாக ஆவணங்களை நீங்கள் கரெக்டாகவும் வச்சுருந்துருக்கீங்க, கரெக்டாக இன்சூரன்ஸும் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் துணை நிற்பார், காவல்துறையின் துணை நிற்கும். உங்களுக்கு உண்டான தேவைகள் வந்து கண்டிப்பாக பூர்த்தியாகும். ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் தந்ததுக்கு Friends Motors இன்சூரன்ஸ் சார்பாக மிக்க நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ ஓகே okay.
Friends Motors ஆனால் பாதுகாப்பு.
எங்கள் பாதுகாப்பு, எங்கள் பாதுகாப்பு, உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு.
All for one, one for all.